கோயம்புத்தூரில் உள்ள அட்வர்டைசிங் கிளப்பின் அலுவலக பொறுப்பாளர்களை நிறுவும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட சிறுதுளியின் நிர்வாக அறங்காவலர் வனிதா மோகன் பேசுகையில், இயற்கை வளங்களை பெருமளவில் சுரண்டுவதை தடுக்க இயற்கை அன்னை நமக்கு பல்வேறு சமிக்ஞைகளை அளிக்கிறது. கோவை சுற்றுவட்டார பகுதிகளில் ஆழ்துளை கிணறுகள் தோண்டப்பட்டு கழிவு நீர் தொட்டிகளுக்குள் விடப்படுவதால் பெரும் பாதிப்பு ஏற்படுகிறது. நாம் நமது வழிகளை சரி செய்து இயற்கையோடு இணைந்து வாழ தொடங்கும் நேரம் இது. காலநிலை மாற்றம் குறித்து மக்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்த ஒரு பெரிய திட்டத்தை மேற்கொள்ளுமாறு அட்வர்டைசிங் கிளப்பை கேட்டுக்கொள்வதாக அவர் தெரிவித்தார். தொடர்ந்து மின் செய்தி கடிதம் மற்றும் அட்வர்டைசிங் கிளப்பின் இணையதளத்தின் புதிய பதிப்பையும் அவர் துவக்கி வைத்தார். நாலேஜ் கஃபே மாதாந்திர அமர்வு, சிஇஓ திட்டத்தை சந்திப்பது மற்றும் விளம்பரம் குறித்த நிர்வாக மேம்பாட்டு திட்டங்கள் உட்பட பல புதிய திட்டங்களை கிளப் மேற்கொள்ளும். மக்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்த சிறுதுளியுடன் இணைந்து பருவநிலை மாற்றம் குறித்த பெரிய விழிப்புணர்வு நிகழ்ச்சியையும் கிளப் மேற்கொள்ளும் என்றார். நிகழ்ச்சியின் இறுதியில் செயலாளர் பாலகிருஷ்ணன் நன்றி கூறினார்.